ஹலோ வணக்கம். முட்டைக்கோஸ் வச்சு என்ன செய்கிறது அப்படின்னு தெரியலையா? முட்டைக்கோஸ் செஞ்சாலும் யாரும் சாப்பிட மாட்றாங்க, கூட்டு பசங்களுக்கும் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை நம்ம குழம்பா செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சாதத்து கூட போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூட்டாக செஞ்சால் தானே சாப்பிட மாட்டாங்க, குழம்பா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி சுவையாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க முட்டைக்கோஸ் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா முட்டைக்கோஸ், தக்காளி, வெங்காயம், கொஞ்சமாக நெய், அவ்வளோதான். இதுக்கு வேறு எதுவும் தேவைப்படாது. தேங்காய் கொஞ்சமாக நம்ம அரைச்சி ஊற்றிக்க போகிறோம், அவ்வளோதான். முட்டைக்கோஸ் இதுக்கு அதிகமான அளவு நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முட்டைக்கோஸ் இருக்குன்னா அதில் ஒரு நாலாக பிரித்து அதில் ஒரு பகுதி சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா ரொம்ப போட்டாலும் அப்புறம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. முட்டைக்கோஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையானது சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இந்த நீள நீளமாக கட் பண்ணிப்பேன். ஏன்னா குழம்புல அதை மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அடுப்பில் ஒரு வாணலை சூட் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பைத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் கூட நம்ம பருப்பு சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பைத்தம்பருப்பு நம்ம உடம்புக்கு நல்லது தான், அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூடவே வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெந்து வரணுங்க. பைத்தம்பருப்பு நல்லா வெந்து வரணும். அதுக்குள்ளே நம்ம முட்டைக்கோஸை அலசி எடுத்துக்கலாம். பாருங்க, சுத்தமாக கழுவியாச்சு. பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும் இந்த பதம் வெந்திருக்கு. ஆனால் இந்த பதத்துலேயே நம்ம செஞ்சோன்னா குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. குழம்பு நல்லா முட்டைக்கோஸ் நல்லா கொஞ்சம் வெந்து நல்லா வரணும். நல்லா மாவு மாதிரி வெந்து வரணும். அந்த பதத்தில் நம்ம செஞ்சோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில பேர் மத்து வச்சு கூட மசிச்சு விடுவாங்க, அதை மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஓரளவு வெந்துடுச்சுன்னா மத்து வச்சு கூட மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த ஸ்டேஜில் இருக்கிறப்ப நம்ம முட்டைக்கோஸை சேர்த்துற வேண்டியதான்.
முட்டைக்கோஸை சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ரொம்ப தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த குழம்பு கொஞ்சம் காரம் கம்மியாக தான் நம்ம செய்யணும். ரொம்ப காரமாக இருந்தால் டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. கொஞ்சம் காரம் கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். இது சாம்பார்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். சாம்பாரை விட கொஞ்சம் கம்மியான காரத்தில் இருந்தால் இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த முட்டைக்கோஸ் குழம்பு வந்து பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த தேங்காய் ஊற்றாமல் கூட இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு ரெடியாகி வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிக்கக்கூடாது, நெய்யில் நம்ம தாளிக்க போகிறோம். நெய்யில் தாளிக்கிறப்ப இது சூப்பராக இருக்கும். அதனால தான் நெய்யில் தாளிக்கிறது. எண்ணெயில் தாளிக்கிறதை விட நெய்யில் தாளித்தோன்னா அந்த நெய் வாசத்தில் அதை நம்ம சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நெய்யில் தாளிக்கிறது. இப்போ தாளிப்பை பார்த்துடலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் நம்ம இன்றைக்கி என்ன சேர்க்க போறோம்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது மட்டும்தாங்க. வேறு எதுவும் தாளிக்கிறதுக்கு தேவையில்லை. இது ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே குழம்புல சேர்த்துடணும். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூட்டு பசங்களாம் சாப்பிட மாட்றாங்க, பொரியல் சாப்பிட மாட்றாங்க அப்படிங்கிறவங்களாம் இதை மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையனுக்கும் இதை மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன், அவன் சாப்பிட்ருக்கான். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.